இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தி.நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோரில் இருக்கோம். இந்த சரவணா ஸ்டோர் பார்த்தீங்கன்னா ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் என்டர் ஆன உடனே ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோர், சரவணா பாத்திர கடை, அந்த ஸ்டோரில் தான் இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் சில்வர் பாத்திரம், சில்வரில் ஆஃபர், நிறைய பாத்திரம் எல்லாம் 100 ரூபாய்க்கெல்லாம் ஆஃபரில் நிறைய போட்டிருக்காங்க. இதே ஸ்டோரில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா செராமிக் ஜார், அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஐட்டம்ஸ், அப்புறம் மண் பாத்திரம், இதெல்லாம் நிறைய எக்கச்சக்கமாக அடுக்கி வச்சுருக்காங்க. 34 ரூபாய்க்கு செராமிக் ஜார் கிடைக்குதா அப்படின்னா இங்கே கண்டிப்பாக கிடைக்கும். 34 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்டிங் ப்ரைஸ் வச்சுருக்காங்க. 45 ருபீஸ்க்கு பெரிய ஜார் வச்சுருக்காங்க. இதே மாதிரி நிறைய ஜார்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்காங்க. இது மட்டும் கிடையாது, கிளாஸ் ஐட்டமும் நிறைய வச்சுருக்காங்க. இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செராமிக் ஜார், கிளாஸ் ஐட்டம்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா மண் பாத்திரங்கள்லாம் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இன்னும் என்ன வெயிட் பண்ணுறீங்க? உங்கள் கிச்சனை அழகாக்கணும் அப்படின்னா இந்த சரவணா ஸ்டோரில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சுருக்காங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது, ரொம்ப விலை கம்மியாக வச்சுருக்காங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது தெரியாத உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.